நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது, நல்ல கேள்வி. அதிகமாக பணம் வைத்திருப்பவர்களுக்கு பக்தி குறைவாக இருக்குமா? குறைவாக பணம் இருந்தால் பெருமானிடத்தில் ஈடுபாடு பக்தி அதிகமாக இருக்குமா? நல்ல செல்வம் இருப்பதற்கும் அதிக பக்திக்கும் நேர் எதிர்மறை தொடர்பா? இதுதான் கேள்வி. ஓரளவு இது உண்மை, ஆனால் முழுவதும் உண்மை அல்ல. என்னங்கிறத ரெண்டையும் கூறுகிறேன். எஸ்ய அனுகிரகம் இச்சாமி தஸ்ய வித்தம் ஹராம்யஹம்னு பகவான் கண்ணன் சொல்லுகிறார். யாரை அனுகிரகிக்க வேணும், யாருக்கு அருள் புரிய வேண்டும், என் அருகில் சேர்த்து கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேனோ அவனுடைய செல்வத்தை முதலில் பிடுங்குகிறேன். அவனுடைய வித்தம்ங்கிறது சொத்து, செல்வம். அவன் ஐஸ்வர்யத்தை குறைக்கிறேன். அப்பதான் அவனுக்கு என்னிடத்தில் ஈடுபாடு வரும். பணம் நிறையாக இருந்தால் சம்பாதிப்பதில் சமம், சேமிப்பதில் சமம், பாதுகாப்பதில் சமம், எத்தனையோ கஷ்டம். அப்ப அதிலெல்லாம் புத்தி போகிறபடியால் இறைவனிடத்தில் ஈடுபாடு குறைந்து விடலாம். அதனால் தான் அது நேர் எதிர்மறையான தொடர்பு போல் இருக்கிறது. ஆனால் அது ஏதோ நாம் உலகத்தில் பார்ப்பதில்லை, கண்ணனே சொல்லி இருக்கிறார். திருமங்கையாழ்வார் அகோபிலம்ங்கிற க்ஷேத்திரம், 9 நரசிம்மர்கள் எழுந்தருளியுள்ளார்கள். அந்த க்ஷேத்திரத்துக்கு போகும் பக்தர்கள், தரிசிக்க போகும் பக்தர்கள், அது ஒரு காடு மலை இல்லையா, ஆனால் நிறைய வேடர்கள் இருப்பார்களாம். அந்த வேடர்கள் எல்லாம் மேல் விழுந்து ஓஹோ என்று சத்தம் போட்டுக்கொண்டு பெருமானை தரிசிக்க வரும் பக்தர்கள் மேல் விழுந்து அவர்கள் கையில் வைத்திருக்கும் பொருளை எல்லாம் பணத்தை எல்லாம் அபகரித்து விடுவார்கள். சிலக்கை வேடர் தெளிப்பராத சிங்கவேள் குன்றமேன்னு பாசுரம். இது பெரிய திருமொழியிலே முதல் 10ல இருக்கிற பாசுரம். சிலைக்கை வேடர்னா வில் பிடித்த வேடர். அவர்கள் ஓஹோ ஹோ என்று கோஷம் சத்தமிட்டுக் கொண்டு வருகிற பக்தர்கள் பேரிலே விழுந்து பிடுங்கி விடுகிறார்கள். ஏன் உரையாசிரியர் விளக்குகிறார். கோவிலுக்கு போகும்போது சொத்தை பறி கொடுக்க முடியுமா? பின் எதற்கு எப்படி பண்ணுகிறார்கள்? பணம் கையில் இருந்தால் நரசிம்ம பெருமானிடத்தில் ஈடுபாடு குறைந்து விடுமாம். அது குறைந்தால் செல்வம் குறையுமானால் அப்ப அவரிடத்தில் ஈடுபாடு வரும். இதுதான் அந்த பாசுரத்தில் திருமங்கையாழ்வார் சொல்லுகிறார். அதனால் தான் சொன்னேன், இந்த கேள்வி அதில் இருக்கக்கூடிய கருத்து ஓரளவு உண்மை. அது நம்மில் பலரிடத்திலேயே பார்க்கலாம். பணம் இருந்தால் என்னாகும்? கூடவே என் பாட்டை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், என் வாழ்க்கை என்னது, இதில் சர்வேஸ்வரன் பகவானுடைய பங்கு என்ன இருக்கிறதுன்னு தோண ஆரம்பித்து விடும். அவர்தான் அனைத்தையும் நடத்துகிறாருங்கிற எண்ணம் குறைந்துவிடும்.
பணம் இருப்பதாலே எதையும் சாதித்து விடலாம், நான் சுதந்திரங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்கும். இது ஒரு புறம். ஆனால் இது முழுமையாக உண்மை இல்லைன்னு சொன்னேன். காரணம், எல்லா ராஜ ரிஷிகள், அம்பரீஷ மகாராஜா, ஜனக மகாராஜா, கே கே ராஜா அஸ்வபதி, இன்னும் எத்தனை பேர், இவர்கள் எல்லாரும் உபனிஷத்துக்களிலே பேசப்பட்டவர்கள். அம்பரீஷரை பத்தி பாகவத புராணம் அப்படி புகழ்கிறது. எவ்வளவோ பெரிய சொத்து, நாட்டுக்கு அதிபதி, ஆனால் ராஜ ரிஷி. இது ஒன்றும் தன்னதில்லை, எல்லாம் பகவானுடைய சொத்து, நாம் வெறும் பாதுகாவலன்தான். அந்த தைரியம் இருக்கவே, அந்த புரிதல் இருக்கவே தான் அந்த நாட்களில் அரசர்கள் எல்லாம் தங்களுக்கு ஒரு வயது வந்து தன் மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிவிட்டு மனைவியோடு ராணியோடு காட்டுக்கு போய் வானப்பிரஸ்தத்தில் ஆசிரமத்தில் இருந்தார்கள். அது ஒன்றும் எளிதான ஆசிரமம் இல்லை. காட்டில் வாழ வேண்டும், மிருகங்கள் இருக்கும், படுப்பதற்கு கட்டில் இருக்காது, சமைத்த உணவு உண்ண முடியாது, காய்கனிகள் வேர்களைத்தான் சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும், கொசு புடுங்கும், எலியும் போரானும் இருக்கும், பாம்பு வரும், யாருமே கூட உதவிக்கு இருக்க மாட்டார்கள். இவர்கள் இருவர் தான். ஆனால் நாட்டில் இருந்த வரைக்கும் எப்படி இருந்திருப்பார்கள்? சுகபோகம், பாதுகாவலர்கள் நூத்துக்கணக்கானவர்கள். ஆனால் அது அத்தனையும் துறந்து காட்டுக்கு போகிறார்களே. அப்படி என்றால் அந்த பணத்தை என்னவாக மதித்திருந்தார்கள்? அவர்களிடத்தில் ஐஸ்வர்யம் இருக்கும் போதும் அது தன்னதல்லங்கிற எண்ணத்தோடு இருக்க முடிந்தது. அதனால் தான் சொன்னேன், அப்படி யாரும் இல்லை, சொத்தில்லாவிட்டால் தான் பக்தி. அது பொதுவாக ஓரளவுக்கு உண்மை இருக்கும். அவ்வளவு ஏன், பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டாலே பழங்காலத்து பற்றுக்கள்லாம் போயிடும், தேசப்பற்றே குறைந்து விடும், நம் மொழிப்பற்று மதப்பற்று குறைந்து விடும். ஏனெனில் பொருளாதார முன்னேற்றம், பெர் கேபிட்டா இன்கம் எல்லாருக்கும் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் இல்லாமல் குறைவாக இருந்து அரசாங்கத்தையே எல்லாவற்றுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அன்றாட தேவைகளுக்கு, மருத்துவ தேவைகளுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு, இப்படி எல்லாவற்றுக்குமே அரசாங்கத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அப்ப பற்று நிறையாக இருக்கும். இப்படியும் அரசியலில் பேசுவார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். அடியன் சொல்ல வந்தது, முன்னேற்றம்னு வரும்போது, பொருளாதாரம்னு வரும்போது பற்று குறையலாம், இது உண்மைதான். அதுக்குன்னு எல்லாருமே முன்னேறவே வேண்டாம்னு அடியன் சொல்ல வரவில்லை. தேவைக்கு மேல் முன்னேற வேண்டாம், பக்தியை விட்டு கொடுத்து விட்டு முன்னேற தேவையில்லை.
நமக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு இது போதுங்கிற மனம் பொன் செய்யும் மனம்னு சொல்லவில்லையா? ஆனா அந்த எல்லை கோடு எங்க போடுவது என்பதுல தான் நம்முடைய புரிதலே அடங்கி இருக்கிறது. நாம் படிக்கக்கூடிய கீதையோ உபனிஷத்துக்களோ ஆழ்வார் பாசுரங்களோ எதற்கு பயன்படும்? இதற்கு மேல் எனக்கு தேவையில்லைங்கிற உறுதி எடுக்க வேண்டும். அப்படியே இதற்கு மேல் என்னால் சம்பாதிக்க முடியும் என்றாலும் சம்பாதித்து பிறருக்கு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வளர வேண்டும். இதைத்தான் அந்த நாள் ராஜாக்களிடத்திலிருந்தும் கண்ணன் சொன்னத்திலிருந்தும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று மட்டும் நிச்சயம், அதிகமாக செல்வம் இருந்து அதில் பற்றும் இருக்குமானால் கண்டிப்பா கண்ணனிடத்திலிருந்து விலகித்தான் இருப்போம். அது உண்மை. செல்வமே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரவில்லை. இருந்த செல்வத்தில் பற்று இருக்குமானால் அப்ப பெருமானிடத்திலிருந்து விலகித்தான் இருப்போம். அதைத்தான் கண்ணனும் திரும்ப சொல்லுகிறார். குந்தி தேவி கண்ணனிடத்தில் கேட்டாளே, எனக்கு அப்பப்ப கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கண்ணா, நான் சுகமா இருக்க ஆரம்பித்து விட்டால் உன்னை மறந்து விடுவேன். அதனாலே ஏதோ ரிலேஷன்ஷிப், ஒரு முரண்பட்ட ஒரு சம்பந்தம் இந்த ரெண்டுக்கும் இருப்பது என்பது உண்மைதான். ஆனா அதை பார்த்து பேலன்ஸ்டாக எடுத்து போகத்தான் இத்தனை ஆச்சாரியர்களுடைய உபதேசமும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.